நம்ம சிஎம் தமிழ்நாட்டில் இல்லாத டைம்ல எவ்வளவு பிரச்சனை நடந்துருச்சு. அவர் ஒரு வெளிநாடு ட்ரிப் நிம்மதியா போயிட்டு வர முடியுதா? இதுவே அவர் இருக்கும்போது இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குமா? அப்படி நடந்திருந்தா தான் அவர் சும்மா இருந்திருப்பாரா? ஃபோன் பண்ணி ஒரு சாரி கேட்டிருக்க மாட்டாரு. இப்ப அப்படி என்ன நடந்ததுன்னு சொல்லி கேக்குறீங்களா? சிஎம் சார் இப்ப ஃபாரின்ல இருந்து ரிட்டர்ன் ஆயிட்டாரு. கண்டிப்பா அந்த திண்டிவனம் விஷயத்தை பத்தி அவரும் கேள்விப்பட்டிருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவரும் கம்பல்சரி ஃபோன் பண்ணி வழக்கம் போல சாரி சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இங்கிருந்து ஃபாரின் போயிட்டு அங்க போயிட்டு அம்பேத்கர் இருந்த நூலகம், அங்க வந்து பெரியார் போட்டோ, அப்புறம் அது இல்லாம ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில பெரியார் போட்டோ இருந்தது. இப்படியான சமூக நீதி தலைவர்களுடைய அவங்களுடைய வழித்தோன்றல் டிராவிடியன் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஎம் வந்து அவ்வளவு ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்காரு. ஆனா இன்னைக்கு கட்சியில, அதுவும் திமுகலயே, தமிழ்நாட்டுல யாரோ ஒருத்தவங்க ஒரு தேர்ட் பர்சன்லாம் செய்யல, திமுக கட்சியில திமுகவினுடைய கவுன்சிலரா இருக்கிறவங்களே வந்து கட்சிக்கு கெட்ட பேரு, திராவிடியன் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நம்ம சிஎம்க்கு கெட்ட பேரை கொண்டு வர வேலையில செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியான விஷயம் தான் இந்த திண்டிவனம் விஷயம். இந்த திண்டிவனம் விஷயத்துல என்ன அப்படின்னா, ஆர் ரம்யா இருபதாவது வார்டு கவுன்சிலர் அப்படிங்கிறவங்க தான் சம்பவக்காரியா இருக்காங்க. இவங்களை ஏன் சம்பவக்காரி அப்படின்னு சொல்ற அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். அப்புறம் இவங்களை வந்து dmk வார்டு கவுன்சிலர்னு சொல்றதை விட ஒரு சொர்ணாக்கா அப்படின்னு சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். சுமார் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கஞ்சா கேஸ்ல சந்தோஷ் அப்படிங்கிறவரை வந்து நம்ம சிஎம் சார் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய காவல்துறை கைது பண்றாங்க. அதுல என்ன அப்படின்னா, உனக்கு எங்க இருந்துடா கஞ்சா கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷம் வந்து காவல்துறை அவங்களுடைய ஸ்டைலில் விசாரிக்கிறப்போ ரொம்ப நேரமா என்ன ஏதுன்னு சொல்லாம இருந்துக்கிறாரு. கடைசியில காவல்துறையுடைய ரொம்ப ஸ்ட்ரிக்டான விசாரணையினால எங்கிருந்து அவனுக்கு கஞ்சா கிடைச்சது அப்படிங்கிற ரொம்ப கிளியரா சொல்லிடுறாரு. அவர் சொல்லக்கூடிய பேர் என்ன அப்படின்னா marur raja அப்படிங்கிறதான் அந்த பேர். மேபி நீங்க எதிர்பார்த்திருக்கலாம், சந்தோஷ் அப்படிங்கிறவர் வந்து கம்பல்சரி ஆர் ரம்யா அப்படின்னு சொர்ணாக்கா பேரை தான் சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அதுதான் இல்லை. பட் ஆர் ரம்யாவும் சந்தோஷ் ஒருத்தர் பேர் சொன்னார்ல மரூர் ராஜான்னு சொல்லிட்டு, அவங்க ரெண்டு பேர் யார் அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். போலீஸ் கிட்ட தான் புருஷன் பேரை சொல்லிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஆர் ரம்யா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நேரா தான் புருஷனோடய கிளம்பி போய் சந்தோஷ் வீட்டுல போயிட்டு வீடு பூந்து அடிச்சிருக்கிறாங்க. இது தொடர்பான வீடியோ எல்லாம் இருக்கு, நியூஸ் நியூஸ்லயே வந்திருக்கு. இப்போ நம்ம சிஎம் சார் கண்ட்ரோல் இருக்கிற காவல்துறை விசாரிக்குது. விசாரிச்சு விசாரணையில அந்த சந்தோஷங்கிற நபர் வந்து மரூர் ராஜான்னு சொல்லிட்டு இவங்க பேரை சொல்றாங்க. இப்ப பேரை சொன்ன உடனே நம்ம சிஎம் சார் வந்து எந்த கட்சியினுடைய தலைவராக இருக்காரு? திமுகவினுடைய தலைவராக இருக்காரு. திமுகவினுடைய வார்டு கவுன்சிலர் என் புருஷன் பேரை நீ இப்படி சொல்லிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து கிளம்பி போய் வீடு பூந்து அடிச்சிருக்கிறாங்க. இப்ப இதை நம்ம என்னன்னு சொல்றது? இதுன்னு சம்பவம் நம்பர் ஒன்னு.
சொல்லுங்க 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 சொல்லுங்க. எதுக்கு அடிக்கிற? உனக்கு
நீங்க பொண்ணுங்க கொண்டதுக்கு நீங்க மூணு
ஐயோ ஐயோ.
சரி, இப்படி வீடு பூந்து அடிச்சிருக்கிறாங்க, ரவுடிசம் பண்ணிக்கிறாங்க. உடனே திமுக சார்பில் அவங்க மேல கட்சி ரீதியான ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நானும் செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்த்ததுல ஒரு டேட்டா கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, திராவிட மாடல் ஆட்சினா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க ப்ரோ. கட்சி ரீதியாக எந்த நடவடிக்கையும் அவங்க மேல எடுக்கல. கள்ளச்சாராயம் குடிச்சு இருபத்தி ரெண்டு பேர் செத்து போன விஷயம் உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். அந்த இருபத்தி ரெண்டு பேர் சாவுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ், அதாவது நம்ம சிஎம் சார் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய காவல்துறை விசாரிச்சதுல ஏ ஒன் குற்றவாளி யார் அப்படின்னா marur raja. அதாவது நம்ம சொன்னாக்கா சி இருபது இருபதாவது வார்டு கவுன்சிலர் ஆர் ரம்யாவுடைய புருஷன் marur raja தான் ஏ ஒன் குற்றவாளி அப்படிங்கிற விஷயத்த அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அவ அவர் மேல வந்து குண்டாசும் போடுறாங்க. இதுல எப்படின்னு பாத்துக்காங்க, வீட்டுக்காரரு வெளியே, வீட்டுக்காரம்மா உள்ள, ரெண்டு பேரும் இந்த மங்காத்தா படத்துல அஜித்தும் அர்ஜுனும் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் உள்ள நீ வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கள்ளச்சாராயம் பிஸ்னஸை ஏகபோகமா செஞ்சிருக்காங்க. அதனால இருபத்தி ரெண்டு பேர் செத்துருக்காங்க. குண்டாசுல பிடிச்சி உள்ள போட்டதுக்கு அப்புறம் marur raja திமுகவினுடைய கொள்கைகளை படிச்சிருந்தாவாச்சும் திருந்திருப்பாரோ என்னமோ தெரியல. ஏன்னா அவர் ஏற்கனவே ரெண்டு மூணு கட்சியில இருந்து இப்போ ஃபைனலா dmk க்கு வந்திருக்காரு. dmk உடைய கொள்கைகளை படிச்சிருந்தாவாச்சும் அட்லீஸ்ட் கொஞ்சம் மனம் திருந்தி இருக்கலாம், மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இவர் குண்டாசுல உள்ள இருந்துட்டு இந்த திமுக அமைச்சர்கள், அப்புறம் இந்த திமுக வார்டு கவுன்சிலர்ஸ், அப்புறம் திமுக ஆட்கள், கட்சியில பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் எங்கெங்கெல்லாம் என்னென்ன மாதிரியான அட்ராசிட்டிகள் பண்ணி யார் யார் எங்கெங்க தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் பேசி தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் செஞ்சு சிஎம்க்கு வந்து எப்படியெல்லாம் ட்ரபுள் கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறத நிறைய படிச்சு தெரிஞ்சிருப்பார் போல. சரி, நம்ம ஏற்கனவே கொஞ்சம் கரெக்டான திமுக ஆளாக தான் இருக்கிறோம், நம்ம புதுசாலாம் ஒன்றும் திருந்த வேண்டியதில்லை, ஒரு நைன்டி பர்சன்டேஜ் நம்ம dmk ஆளாக தான் இருக்கிறோம், லைட்டா திருந்தினா போதும் அப்படின்னு நினைச்சிருப்பார் போல. குண்டாஸ்ல இருந்து வெளியே வந்த உடனே சரி இன்னையிலிருந்து நம்ம வந்து ஒரு அக்மார்க் dmk காரனா இருக்கணும்னு marur raja முடிவு பண்ணாரு என்னமோ தெரியல. அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்துக்கிட்டு மூணாவது சம்பவத்தை செஞ்சிருக்கிறாங்க. அதுதான் சிஎம் சார் நம்ம ஊர்ல இல்லாத டைம்ல நடந்த சம்பவம். அது என்னன்னு உங்களுக்கே தெரியும் நான் நினைக்கிறேன். எதுக்கும் ஒருக்கா பாத்துருங்க. ஜெயிலிருந்து வெளியே வந்ததும் marur raja வழக்கம் போல கம்பு சுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அது என்ன அப்படின்னா, dalit சமூகத்தை சார்ந்த ஒரு அரசு ஊழியரை தன்னோட மனைவி, அதாவது இருபதாவது வார்டு கவுன்சிலரான சொர்ணாக்கா சாரி ரம்யா அவங்களுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சிருக்காரு.
இது ஏன் அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா, இவங்க இருபதாவது வார்டு கவுன்சிலர் இருக்காங்களா ரம்யா, அவங்க அவங்க வந்து ஒரு ஃபைலை தேடி எடுத்து தர சொல்லியிருக்காங்க. யார்கிட்டனா ஒரு dalit சமூகத்தை சார்ந்த ஒரு அரசு ஊழியர்கிட்ட. இப்போ அந்த ஃபைலை தேடி எடுக்கிற இதுல இவங்க ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த வாக்குவாதத்துல வந்துட்டு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரம்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கிட்டயா நீ வந்து குரல் வசதி பேசுறியா, என்னையவே நீ எதிர்த்து எதிர்த்து பேசுறியா, பதிலுக்கு பதில் பேசுறியா, இரு நான் உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கிருந்து கிளம்பி போயிட்டு தான் வீட்டுக்காரரை கூட்டிட்டு வந்துக்கிறாரு. இதை வந்து அந்த dalit சமூகத்தை சார்ந்த அரசு ஊழியர் வந்து எதிர்பார்க்கல. என்னடா இந்த அம்மா பாட்டுக்கு போயிட்டு வீட்டுக்காரனை கூட்டிட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, சரி இவங்களுக்கு நம்ம சொல்றதும் புரியல, இவங்களை திருத்துறது நம்ம வேலை இல்லை, ஒரு சாரி தானே நம்ம கேட்டுருவோம், இல்லை அப்படின்னா இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு நாளைக்கு நம்மளுடைய வேலைக்கு ஏதாவது பிரச்சனை கொண்டு வந்தாலும் கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசு ஊழியர் வந்து சாரி கேட்கறதுக்கு தயாராகி சாரியும் கேட்டார். உடனே marur raja என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னப்பா சாரி மட்டும் கேட்டா போதுமா அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இது எப்படியான டோன் அப்படின்னா, இந்த அமைதிப்படை படம் பார்த்துருப்பீங்க, அமைதிப்படைன்னு சொல்லிட்டு மணிவண்ணன் அவர் வந்து எடுத்து அந்த படத்துல அவர் நடிச்சிருப்பாரு. அந்த படத்தை அவர் தான் இயக்குனது. ஸோ அதுல வந்துட்டு ப்ரீ கிளைமேக்ஸ் சீன்ல வந்து சத்யராஜ் கிட்ட வந்து dalit சமூகத்தை சார்ந்தவங்க வந்து இந்த மாதிரி அவங்க ஊர்ல வந்து ஒரு டெத்து நடந்துருச்சு, நீங்க வந்து அந்த டெத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சத்யராஜ் வந்துட்டு கண்டிப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணம் கொடுப்பாரு. பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. அப்படி கிளம்பும் போது உடனே மணி வந்துட்டு அட கும்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே காலில் விழுந்து கும்பிடுவாங்க. ஆக்சுவலி என்ன அப்படின்னா, அவங்க வந்து நன்றி சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்ப இவர் தான் இருந்துட்டு என்ன சொல்றாருன்னா, கும்பிட்டு போங்க அப்படிங்கிறாரு. அதே மாதிரிதான் என்னப்பா சாரி மட்டும் கேட்டா போதுமா அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, காலில் விழுந்து மன்னிப்பு கேள்றா அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த இடத்துல வந்து அந்த அரசு ஊழியரை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க இவங்க எல்லாருமே. சரி ஓகே, இப்போ மன்னிப்பு கேட்ட இடத்துல எப்பா காலில் எல்லாம் விழுகாதப்பா அப்படின்னு சொல்லி அங்க யாராவது தடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையவே கிடையாது, தடுக்கல. அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சிஎம் சார் தலைமையில் இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சொர்ணாக்கா, அதாவது இருபதாவது வார்டு கவுன்சிலர் ரம்யா அவங்க மேலையும், அவங்களுடைய வீட்டுக்காரர் இந்த கள்ளச்சாராய கேஸ்ல குண்டாசுல உள்ள போயிட்டு வந்தார்ல marur raja, இவங்க ரெண்டு பேர் மேலையும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. சரி இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கதான் ட்விஸ்ட். அது என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் தலைமறைவு. தலைமறைவானவங்க அது மட்டும் பண்ணல, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் அந்த அரசு ஊழியர் வந்து தாங்கிட்ட மன்னிப்பு கேட்கற மாதிரி வந்து நான் இடுப்பை பிடிச்சி பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தரப்புல வந்து ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. இவங்க சொல்லியிருக்கிற மாதிரி அந்த dalit சமூகத்தை சார்ந்த அரசு ஊழியர் ரம்யா மேல செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் தான் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த இடத்துலயே ரம்யா அந்த அரசு ஊழியரை தாக்கியிருக்க முடியும். அது மட்டும் இல்லாம தன்னுடைய வீட்டுக்காரர் பக்கத்துல தான் இருந்தாரு. யாரு? marur raja. கஞ்சா கேஸ்ல வீட்டுக்காரர் பேர் சொன்னதுக்கே வீட்டுக்காரரும் அந்த அம்மாவும் சேர்ந்துட்டு வீடு பூந்து அடிச்சிருக்காங்க. அதுக்கான வீடியோஸ் நீங்க பாத்தீங்கல்ல. அப்படி இருக்கிறப்போ தான் ஒய்ஃப் மேல செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னா அந்த இடத்துலயே ரம்யா அதை சொல்லியிருக்க முடியும். மரூர் ராஜாவும் ரம்யாவும் அல்லது அங்க இருந்தவங்களும் சேர்ந்து அந்த அரசு ஊழியர் மேல தாக்குதல் நடத்திருக்க முடியும். இப்ப வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே அவங்க ரெண்டு பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சதால இவங்களும் இவங்க சைடு இருந்து இல்ல இவங்க வந்து மன்னிப்பு கேட்கற மாதிரி வந்து என்கிட்ட வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் கேஸை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. சொர்ணாக்கா மேடம், உங்களுடைய plan and execution very very poor. இந்த பிரச்சனைக்கு அடுத்து கட்சி ரீதியா அவங்க மேல ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா இது வரைக்கும் எதுவும் இல்லை. சிஎம் சார், உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட். நீங்கள் மிஸ்ஸாவையே பார்த்த மனுஷன், நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்கான பர்சன், இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஐக்கானா மாறி நிற்கிறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே புரியுது. ஆனால் இன்னைக்கு திமுகவினுடைய கொள்கைகளே தெரியாத நபர்களுக்கு நீங்கள் வார்டு கவுன்சிலர் போஸ்டிங்க்கு மற்ற பொறுப்புகள் எல்லாம் நீங்கள் எலெக்ஷனில் நில்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சீட்டு கொடுத்துட்றீங்க. அப்படியான நபர்களால் இன்னைக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவங்க மைண்டில் இருக்கிறது எங்கள் தலைவர் மிஸ்ஸால உள்ளே போயிட்டு வந்தார், நாங்கள் குண்டாஸில் உள்ளே போயிட்டு வந்திருக்கோம். ஸோ எங்கள் தலைவர் ரேஞ்சுக்கு அவர் மிஸ்ஸால உள்ள போயிட்டு வந்திருக்காரு, நாங்கள் குண்டாஸில் போயிட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப கேனத்தனமான கம்பேரிசனில் தான் அவங்க இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா திமுகவுடைய கொள்கைகள் தெரிஞ்சா அவங்களுடைய பிஹேவியர் இப்படி இருக்காது. நீங்க ஏன் மிசாவில் உள்ள போயிட்டு வந்தீங்கன்னு தெரிஞ்சா அப்ப இப்படியான ஒரு மனுஷன் நமக்கு தலைவரா இருக்காரு, அப்ப நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவாச்சும் அவங்களுக்கு இருந்திருக்கும். அப்படியான அறிவே இல்லாத ஆட்கள் தான் இந்த marur rajaவும் இந்த ரம்யா இப்படியான நபர்கள். இங்க இன்னும் நிறைய பேரை dmkலயே இருக்காங்க அப்படிங்கிறது சொல்ல முடியும். நீங்களும் நிறைய பேரை கட்சியிலேருந்து நீக்கியிருக்கீங்க, கண்டிச்சிருக்கீங்க, அவங்களுக்கு நீங்க சரியான தண்டனை கொடுத்துருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல dmk ரொம்ப ஈஸியா வின் பண்ணிடும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மெஜாரிட்டி டாக்கா இருக்கு. ஆனா நீங்க dalit இஷ்யூஸ் வரும்போது பேக் அடிச்சிடுறீங்க. dmkக்கு இந்த கெட்ட பேர் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அது எலெக்ஷன்ல ரிஃப்ளெக்ட் ஆச்சு அப்படின்னா அந்த இடத்துல ட்ரபுள் dmkக்கு தான்.